கிங்காங் வந்து பத்திரிக்கை கொடுக்குறாரு. ஒரு எளிய நடிகர் எத்தனை பேர் மீட் பண்றேன்னு கூட நம்ம நம்மளே கூட போடுவோம்ல சார், அதை கேலிக்குறிதான் மாத்துறாங்களே சார், அது எப்படி சார்?
அதை கேலிக்குரியதா மாத்துற தவறான மனநிலை. அவரை வந்து இத்தனை நடிகர்கள் மதிக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப பண்பாடான விஷயம். விஜய் சேதுபதி முட்டிக்கால் போட்டு அவர்கிட்ட பத்திரிக்கை வாங்கினார். அது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கிட்ட நடிச்சு அவர் என்ன பண்ண போறாரு? கிங்காங் என்ன ப்ரொடியூசரா இருந்து ஆர்பி சௌத்ரி மாதிரி அவருக்கு படம் கொடுக்க போறாரா? அப்படி கிடையாதுல்ல. அவர்கிட்ட போய் மண்டியிட வேண்டிய அவசியம் அவர் கிடையாதுல்ல. அது ஒரு அன்புக்காக மண்டிடுறாருல. சினிமாவில் வந்து ஜெயித்தவர்களை விட தோற்றவர்கள் அதிகம். பல பேர் வந்து என்னன்னா சினிமாவுக்காக சென்னைக்கு வந்திருப்பான், வந்து ஹோட்டல் பிசினஸ்ல இருக்கான் சில பேர், சில பேர் வந்து வேற மீடியால இருக்கான், வேற வேற பல துறைகள்ல இருந்து வர்றாங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு அது இருக்கு. சினிமால வெல்ல முடியாதவர்களுடைய கோபம் இருக்குல்ல, அது வன்மமா மாறுறப்பதான் இந்த நெகட்டிவான விமர்சனங்களா மாறுகிறது.
surya sethupathi அவர் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது. அதை வந்து எல்லாருமே ட்ரோல் பண்றாங்க.
தமிழ் சினிமாவிலே மிகப்பெரிய ஆளுமைகளாக சாதித்தவர்கள் வீட்டு பிள்ளைகள்ல பல பேர் சினிமாவுக்கு நடிக்க வந்தவர்கள்ல பல பேர் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக தோற்று போயிருக்கிறார். எனக்கு நான் எந்த உதவியும் செய்யலை அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்றாரு. ஆனா உண்மை அப்படியான்னு கேட்டா உண்மை அப்படி கிடையாது. ஏன்னா அவருக்கு மார்க்கெட் இருக்கிற ஆளை வச்சு தானே படம் பண்ணுவாங்க. அவர் யாருன்னே வந்து விஜய் சேதுபதி மகனா இருக்கிறது மட்டும் தகுதியா மாறாதல. மக்களுக்கு பிடிச்சாதான் அது ஓட போகும். அது வரைக்கும் யாரு யாருக்கு மகனா இருக்கிறாங்கிற இனிஷியல் வந்து பயன்படாத ஒரே ஒரு துறை இருக்குன்னா சினிமா துறை. இன்னார் மகன் அப்படிங்கிற காலம் யாருமே படம் பார்க்க மாட்டாங்க. தனுஷ் அறிமுகமாகும் போது, துள்ளுவதோ இளமை அறிமுகமாகும் போது யாராமே எட்டுக்கால் பூச்சிக்கு கோட்டு போட்டது மாதிரி இருக்கான்லாம் கேள்வி பண்ணாங்க. இவருக்கு முதல் முயற்சி தோற்றுக்கிறது. திரும்ப திரும்ப வேற சில கதை படங்கள் அவருடைய இதுக்கு வந்து எது பொருத்தமா இருக்கும் அவருடைய முகத்துக்கு, சரியான கதை தேர்வுக்குள்ள அவங்க பயணிச்சு தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கு அவர் முயற்சி வாரான்னு ஒரு கேள்வி இருக்கு. புலிவாலை பிடிச்ச கதை தான், பிடிச்சிட்டோம் விடவும் முடியாது. சினிமாவில் தோத்து போயிட்டோங்கிறக்காக ஒதுங்க முடியாது. ஏன்னா பையன் அப்படிங்கிறப்ப அவருக்கு ஒரு எமோஷனல் இருக்கும்.
ஆனால் அவரை விமர்சனம் பண்ணி போடுற பதிவுகளுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு சார்.
சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு சுதந்திரமாக யாரை இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நமக்கு கீழே கமெண்ட்ல வந்து நம்மளை பற்றி கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து அவனுக்கு பூராமே ரியாக்ட் பண்ணவும் முடியாது.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிங்காங் வந்து பத்திரிக்கை கொடுக்குறாரு, ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஃபோட்டோ போடுறாரு, ஒரு எளிய நடிகர், நான் எத்தனை பேர் மீட் பண்ணுறேன்னு கூட நம்ம இப்போ நம்மளே கூட போடுவோம்ல சார். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஆளை நம்ம மீட் பண்ணுறோம்னா நம்மளுமே ஃபோட்டோ எடுத்து போடுறோம். அதை கேலிக்குறிதான் மாத்துறாங்களே சார், அது எப்படி சார்?
அதை கேலிக்குரியதாக மாத்துற தவறான மனநிலை. ஏன்னா அவருடைய உடல் சார்ந்து அவரை கேலி செய்கிறவங்க ஒரு வகை இருக்காங்க. அவரை வந்து இத்தனை நடிகர்கள் மதிக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப பண்பாடான விஷயம். விஜய் சேதுபதி முட்டிக்கால் போட்டு அவர்கிட்ட பத்திரிக்கை வாங்கினார். அது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கிட்ட நடிச்சு அவர் என்ன பண்ண போறாரு? கிங்காங் என்ன ப்ரொடியூசராக இருந்து ஆர்பி சௌத்ரி மாதிரி அவருக்கு படம் கொடுக்க போறாரா? அப்படி கிடையாதுல்ல. அவர்கிட்ட போய் மண்டியிட வேண்டிய அவசியம் அவர் கிடையாதுல்ல. அது ஒரு அன்புக்காக மண்டிடுறாருல.
அதனால அது வந்து ஒரு பண்பாடு சார்ந்து அவங்க எல்லா நடிகர்களும் வந்து
இல்லை, எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணணும், எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிற மென்டாலிட்டி எப்படி பாருங்க. இப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவர் மீட் பண்ண எல்லா ஃபோட்டோக்களையும் எடுத்து போட்டு இவங்களாம் வந்தால் என்ன பண்ணிட்டு போகிறாங்க, வெறுமனே பொக்கே குத்துட்டு போக போகிறாங்க, இதுக்கு எதுக்கு இவர் அலைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம்.
எதிர்மறை இல்லை, அப்படி கிடையாது.
இல்லை கிங்காங் வந்து எத்தனை அப்படி எப்படியா அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள் இவ்வளோ பேர் எப்படி போய் மீட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை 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 கிங்காங்குக்காக உதவி செய்வதற்கு எவ்வளோ பேர் தயாராக இருப்பாங்க. ஒரு கலைஞனை வந்து அப்படி கைவிட மாட்டாங்க. சினிமா கலை
இல்லை, எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணணுன்ற மென்டாலிட்டி எப்படி பாரு
இல்லை, எதிர்மறை மனநிலை இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே நெகட்டிவாக பார்க்குற ஒரு மனநிலை தான் சோசியல் மீடியாவில் வந்து எப்போவுமே நிறைஞ்சு கிடக்கு. அதனால் சோசியல் மீடியாவை குப்பை தொட்டியாக மாற்றிடாதீங்கிறதுக்கு தான் வந்து ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க. அதனால் யார் புகழ் பெற்றாலும் அவன் மேலே கல்லறியணுங்கிற ஒரு குணாதிசயம் எல்லாருக்குமே இருக்குது. அதாவது புகழ்ங்கிறது ஒரு பறவை மாதிரி, கல் எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கிடைக்காது, உனக்கு கிடைக்குதுல்ல, எல்லாருக்கும் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது. இப்போ இவன் வந்து ஒரு சின்ன பையன் நடிச்சிட்டான், அப்போ அந்த நடிக்க முடியாதவனுடைய கோபம் இருக்குல்ல, நம்ம என்னடா வந்து ஒவ்வொரு ஆஃபீஸாக அலைஞ்சிட்டு இருக்கான். அவங்க அப்பனும் அப்படி தான் அலைஞ்சார். விஜய் சேதுபதியும் ஒரு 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 ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் வந்திருக்கிறார். அவர் என்ன பெரிய பேக்ரவுண்டோடய வந்தார். அவரோட முதல் படத்தில் தென்மேற்கு பருவக்காட்டில் நான் உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன். அவர் எப்படி வந்தார், முதல் நாள் முதல் ஷாட்டுக்கு நிற்கும் போதே பதட்டத்தில் நின்றார், வச்சிருப்பாங்களா தூக்கிடுவாங்களான்னு. எல்லாரும் போராடி தான் வர்றாங்க. அதனால் அவருடைய மொத்தமாக காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஒருத்தருடைய மொத்த புகழை, புகழ்ங்கிறது ஒரு பறவை மாதிரி, முடிஞ்ச வரைக்கும் கல்லறிவாங்க. கல்லறிய முடியாத தூரத்துக்கு பறவை பறந்துருச்சுன்னா விட்டுருவாங்க. அது வரைக்கும் கல்லறிகிறது இயல்பு,
அதாங்க சொல்லிட்டு பறவை மேலே பறந்துச்சுன்னா.
அவ்வளோதான். ஒரு கட்டத்துக்கு மேலே கல்லறியம்னா விட்டுருவாங்க. அது எல்லாம் அதற்கு என்ன காரணம்னா, சினிமாவில் வந்து ஜெயித்தவர்களை விட தோற்றவர்கள் அதிகம். பல பேர் வந்து என்னென்னா சினிமாவுக்காக சென்னைக்கு வந்திருப்பான், வந்து ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கான் சில பேர். சில பேர் வந்து வேற மீடியாவில் இருக்கான், வேற வேற பல துறைகள்ல இருந்து வர்றாங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு அது இருக்குது. சினிமாவில் வெல்ல முடியாதவர்களுடைய கோபம் இருக்குல்ல, அது வன்மமாக மாறுறப்ப தான் இந்த நெகட்டிவான விமர்சனங்களாக மாறுகிறது. வேற உளவியல் சிக்கல் தான் அது. இது மனோதத்துவ நிபுணர்களால் சரி செய்யப்பட வேண்டிய விஷயம் தான் அது.
இப்போ அவர் நடிகர் கிங்காங் அவர்கள் ஃபோட்டோ அதிகமாக போடுறது என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து என்னென்னா, நான் ஒரு எளிய கலைஞன், என்னை இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் போய் பார்க்குறேன் நான், அது அது அவருக்கு அது பெருமிதமாக இருக்கிறது. எல்லா பெரிய நடிகர்களோடும் இருக்குது, அவருக்கு பெருமிதமாக இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் இன்னும் வந்து குறைந்தபட்ச மனிதாபிமானமும் நன்றி உணர்ச்சியும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சாட்சியமாக இருக்குது. அதனால் அவர் அப்படி அப்படி சொல்கிறதுக்கு அவர் உரிமை இருக்குல்ல. அவர் எத்தனையோ படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. அவர் அவர் உருவத்தை தாண்டி அவர் வெற்றி பெற்றிருக்கார்ல,
ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு மேலே துறையில் இருக்கிறாரு.
ஆ பெற்றிருக்கார்ல. ஆமாம், அதனால் அவர் அவர் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன் தான். ஒரு நீங்கள் வந்து தனக்கு ஏற்பட்டிருக்கிற குறைகளை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி எவ்வளோ பேர் தாழ்வு மனப்பான்மையில் தவிக்கிறான்ல, ஒருத்தர் தன்னம்பிக்கையோடு நிற்கிறார்ல, அது பாராட்டுக்குரிய விஷயம்ல, அதை எல்லாரும் கொண்டாடணும்.
விஜய் சேதுபதியினுடைய மகன் surya sethupathi நடித்த ஃபீனிக்ஸ் படம் வந்து வெளியே வந்திருக்கு. வேறு மாதிரியான விமர்சனம்லாம் போயிட்டு இருக்கு சார். நம்ம படத்தை பற்றி நம்ம போகல. surya sethupathi அவர் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது. அதை வந்து எல்லாருமே ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த அப்பா காசில் வந்துட்டு உனக்கு எதுக்கு இவ்வளோ ஆட்டிடியூடு அப்படின்னு ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிஆர் வேலைகள் வந்து அவருக்கு செய்கிறவர்கள் மிகவும் லாங் டேர்மில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. சூர்யா சேதுபதியை விமர்சனம் செய்து போடப்பட்ட பதிவுகளுக்கு ஸ்ட்ரைக் அடித்து அதை முடக்கிற வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க சூர்யா சேதுபதியினுடைய வருகை சினிமாவில் வந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதை நெப்போட்டிசம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்லை அவருக்கும் வாய்ப்புகள் வரும், நல்ல நல்ல படங்கள் எடுத்து முன்னேறி போவார்? ஏற்கனவே நெகட்டிவான எடுத்துக்காட்டுகள்லாம் நிறைய இருக்குது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ் சினிமாவிலே மிகப்பெரிய ஆளுமைகளாக சாதித்தவர்கள் வீட்டு பிள்ளைகளில் பல பேர் சினிமாவுக்கு நடிக்க வந்தவர்களில் பல பேர் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக தோற்று போயிருக்கிறார்கள். மிக அதாவது தோற்றத்திலையும் நடிப்பிலையும் எல்லாத்துலேயும் திறமை வாய்ந்திருக்கக்கூடிய அருண் விஜய், விஜயகுமார் மகன் உள்பட சத்யராஜ் மகன் சிபிராஜ், பாக்கியராஜ் மகன் சாந்தனு, பாண்டியராஜனுடைய மகன், வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மறைந்த பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மனோஜ் பிரபு மகன், நடிகர் நடிகர் திலகத்தினுடைய தொடர்ச்சியாக வருகிற அவருடைய பேரனாக இருக்கிற விக்ரம் பிரபு, ஒரு பெரிய வரிசை இருக்கிறது.
பிரபுவின் பிரபு மகன்
அதை தாண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பின்புலமும் இல்லாமல் வெற்றி பெற்றவர்களுடைய வரிசையில் வந்து நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி போன்றவர்களும் இருக்கிறாங்க. குறும்படத்தின் வழியாக, வேற ஒரு சின்னத்திரை ஊடகத்தின் வழியாக வந்து அப்படி வந்தவங்களும் இருக்காங்க. அதுக்காக பிரபலங்களின் மகன் ஜெயிக்கவே கூடாதான்னு கேட்டால் இப்போ வந்து சிவகுமார் மகன் சூர்யா, கார்த்தி ரெண்டு பேருமே வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க. தனுஷும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான இயக்குனர் கஸ்தூரி ராஜாவினுடைய மகன். அது மாதிரி விஜயும் வந்து எஸ் ஏ சந்திரசேகருடைய மகன், அப்படியும் வந்திருக்கிறாங்க. ஆனால் சினிமாவை பொறுத்தவரையில் யார் பரிந்துரையாலும் வாழ முடியாத ஒரு விஷயம் வந்து சினிமாவா. ஒரு கட்சியில் நீங்கள் எம்எல்ஏ ஆகிறதுனா கூட உங்களுக்கு அரசியல் புரிதல் பத்தலை அப்படின்னா கூட அங்கே இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்லாம் சேர்ந்து தம்பி கும்பிட்றா நாலு பேரை அப்படி சொல்லி கூட அந்த கட்சியினுடைய வலிமை காரணமாக இந்த கட்சி சின்னத்துக்காக அல்லது வேற சில இமேஜுக்காக ஓட்டு போடுவாங்க. நீங்கள் சினிமாவை பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. சினிமாவை பார்க்க வைக்க முடியாது. இப்போ நீங்கள் கலைஞருக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பராசக்தி மாதிரி படங்கள், மனோகரம் மாதிரி படங்கள்லாம் அவர் வசனம் எழுதும் போது வெற்றி வெற்றி கொடி கட்டினது. பின்னாடி கலைஞர் எழுதின படங்களில் பாதி படங்களுக்கு மேலே ஓடலை. பாசப்பறவைகள் அதெல்லாம் பண்ணார். பின்னாடி வந்து எடுத்த படங்கள்லாம் அவருக்கு வெற்றிகரமாக அமையலை. அப்போ சினிமாவில் வெற்றி பெறுவது என்பது தேர்தல் வெற்றியோட முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். ஏன்னா அதுக்காவது கட்சி பின்புலம் வந்து பயன்பட்டுறோம். நீங்கள் யாருடைய விஜய் சேதுபதியை பிடித்தவர்கள் கூட அவர் மகன் படத்தை வந்து விரும்பி பார்ப்பார்களான்னு சொல்ல முடியாது. ஒரு கதைக்கு அவர் பொருத்தமானவராக இருக்கிறாரா, இந்த கதையை சுமக்கக்கூடியவராக இருக்கிறாரா, என்டர்டெயின்மெண்ட் இருக்கா என்று தான் படம் பார்ப்பானே தவிர பாரதி ராஜா மகனே நடிச்சிட்டாரு அப்படிலாம் பார்க்க மாட்டான். யாருக்குமே அது பொருந்தாது.
விஜய் சேதுபதி படமே நிறைய டைமில் ஓடாமல் போயிட்டே சார்.
இல்லை, விஜய் சேதுபதி படம் வந்து நல்ல கதைக்களங்கள் உள்ள படங்கள்லாம் ஓடுது. மகாராஜா ஓடுது. அதுக்கு அடுத்த முறையே திரும்ப இன்னொரு படம் எடுக்கிறாரு, மலேசியாவில் போய் எடுத்தேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை வந்து வெளியிடுறாங்க. அதை வந்து ஏசுன்னு பேர். அதெல்லாம் அந்த மாதிரி படங்கள்லாம் ஓடலை.
அப்போ வெற்றி படங்கிறது அவருக்குமே கூட நல்ல திரைக்கதையோட கூடிய கதை அம்சத்தோட கூடிய படங்களில் மட்டும்தான் அவரும் வெற்றி பெறாரு. அப்போ நீங்கள் வந்து ஒரு முரட்டு ரசிகர்கள் கூட்டம் இருக்குல்ல, இந்த மசாலா படத்துக்கு வந்து எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் கோட் படத்தை பார்க்குறதுக்கு திரும்ப திரும்ப வர்றதுக்கான கூட்டம் இருக்காங்களா, அந்த கூட்டத்தை வந்து எல்லாராலையும் உருவாக்க முடியாது.
இல்லை, அது சூர்யா சேதுபதிக்குமே புரிஞ்சிருக்கே சார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வேற, எங்கள் அப்பா வேற, எங்கள் அப்பாவால் நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு சார் அவர்.
நான் அப்பானால வரலைன்னு அவர் சொல்லிக்கிறலாம். அனல் அரசு தான் டைரக்டரு, ஒரு ஸ்டண்டு மாஸ்டரு, அவர் கதை கேட்டார், எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா விஜய் சேதுபதி பேட்டி கொடுத்தாரு. ஆனால் நீங்கள் வந்து விஜய் சேதுபதி மகனை வச்சு படம் எடுக்கிறதுக்கு அவரே ப்ரொடியூசராக இருக்கிறாருன்ட்டு நிறையா வந்து கிளம்பிடுவாங்கிறக்காகத்தான் எனக்கு நான் எந்த உதவியும் செய்யலை அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்கிறார். ஆனால் உண்மை அப்படியான்னு கேட்டால் உண்மை அப்படி கிடையாது. ஏன்னா அவருக்கு மார்க்கெட் இருக்கிற ஆளை வச்சு தானே படம் பண்ணுவாங்க. அவர் யாருன்னே வந்து விஜய் சேதுபதி மகனாக இருக்கிறது மட்டும் தகுதியாக மாறாதுல்ல. மக்களுக்கு பிடிச்சாதான் அது ஓட போகுது. அது வரைக்கும் யார் யாருக்கு மகனாக இருக்கிறோங்கிற இனிஷியல் வந்து பயன்படாத ஒரே ஒரு துறை இருக்குன்னா அது சினிமா துறை தான். இன்னார் மகன் அப்படிங்கிற காலம் யாருமே படம் பார்க்க மாட்டாங்க. அதனால் இது எந்த துறைக்குமே அது பொருந்தாது. இப்போ அனிருத் வந்து ஒரு பின்ன ரஜினிகாந்த் பின்புலத்துலேருந்து வர்றாரு, அவங்க ரிலேட்டிவ்லேருந்து வர்றாருன்னா கூட அவருக்கு இசைத்திறமை இருந்தால் தான் நீடிக்க முடியும்.
இல்லை, ப்ரொமோட் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தராங்களா சார்?
இல்லை இல்லை ப்ரொமோட் பண்ணி யாரையுமே நீண்ட தூரம் யாரையுமே சுமக்க முடியாது. இவர் வந்து என்னென்னா இவருடைய தோற்றம், இவருடைய குரல், இவருடைய அசைவுகள், இவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து மக்களுக்கு பிடித்தால் அது வந்து அவர் வெற்றிகரமான கதாநாயகனாக மாறலாம்.
ஆனால் ஆரம்பத்திலே பிடிக்காத மாதிரி மாறிடுச்சு சார்.
இல்லை ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் அவர் மேலே வந்திருக்கிறது. ஆனால் இது நிலைக்குமான்னு சொல்ல முடியாதுல்ல. தனுஷ் அறிமுகமாகும் போது, துள்ளுவதோ இளமை அறிமுகமாகும் போது யாரா அவன் எட்டுக்கால் பூச்சிக்கு கோட்டு போட்டது மாதிரி இருக்கான்லாம் கேள்வி பண்ணாங்கல்ல. இல்லை நான் வந்து நாலு எலும்பு தான் இருக்கும் போல இருக்குன்னா பேசினாங்கல்ல. எவ்வளவோ விமர்சனங்கள் நெகட்டிவாக வந்து பல பேருக்கு இருக்குது. நீங்கள் விஜய்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்தில் எந்த படமுமே ஓடலை. குறிப்பாக அவங்க அப்பா டைரக்ட் பண்ண படங்களில் பூராமே அட்டர் ஃப்ளாப்பு. அது பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு படாத பாடு போடுவாங்க. ஏன்னா அவர் கூட்டிகிட்டு போய் என்ன செஞ்சாருன்னா, விஜய் வந்து அறி அவர் விஜய் வந்து ஒரே மகன், அவருக்கு சினிமாவில் வரணும்னு அவர் ஆசைப்படும் போது S A Sundar sir tension ஆகிட்டார். ஏன்னா இது ஒரு உத்தரவாதம் இல்லாத தொழில், இதுக்குள்ளே வர்றானே அப்படின்ட்டு விரட்டி விட்டார் அடிச்சு. அவர் போய் கோச்சிட்டு போய் வேறு வழி இல்லாமல் ச பிடிவாதம் பண்ணி தான் அவர் நடிகரானார். சரி நம்ம அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது அப்படின்னு பாரதி ராஜாட்ட கூட்டிகிட்டு போய் என் பையனை நடிக்க வைங்கன்னு கேட்டதுக்கு அவர் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து பார்த்துட்டு இவன் அன்ஃபிட்டுன்ட்டார் அவர். பின்னால் அவர் ஜெயிச்சிட்டாரே விஜய்லாம் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜாட்ட மறுபடியும் கேட்கும்போது சமாளிக்கிறதுக்காக ஒரு அழகான டைலாக் சொன்னார். நான் தவற விட்ட ஒரு மாணிக்கம்ட்டார். இது வந்து வெற்றி தோல்வி தான் தீர்மானிக்கிறது. ஒருவேளை விஜய் வெற்றி பெறாமல் போயிருந்தா அவர் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டார்.
அப்போ தொடர்ச்சியாக என்ன செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு படமாக எடுத்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, ரசிகன், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க விஜய் வச்சு. ஓடலை, எந்த படமும் ஓடலை. அப்புறம் கடைசியாக என்ன பூவே உனக்காகன்னு ஒரு படம் வர்ற, ஒரு டைரக்டர் படம் வர்ற வரைக்கும், ஒரு கதை படம் வர்ற வரைக்கும் அவர் அவர் தாக்கு பிடிக்க முடியல. அப்புறம் விஜயகாந்தை சப்போர்ட்டிங்க்கு வச்சு செந்தூர பாண்டின்னு ஒரு படம் வந்து எடுத்தாங்க. அதெல்லாம் அவருக்கு முட்டு கொடுத்தாங்க. பூவே உனக்காக பின்னாடி தான் அவர் ஒரு கதாநாயகனுக்கான மெட்டீரியலாக அவர் மாறுறாரு. அப்புறம் காதலுக்கு மரியாதை அப்படி ஆன ப படங்கள் வரிசையில் போய் அப்படியே ஆக்ஷன் ஹீரோவாகி இப்போ தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகாமல் விட மாட்டேங்கிற அளவுக்கு வந்துட்டார். ஆனால் எல்லாருக்குமே இந்த பயணம் சாத்தியமா? நீங்கள் வந்து ட்ரெயினில் ஏறுற வரைக்கும் கஷ்டம், பலாப்பழத்தை வந்து உரிக்கிற வரைக்கும் கஷ்டம், சினிமாவில் தொடங்குறது கஷ்டம், தொடர்றது கஷ்டம், முடிகிறது கஷ்டம், முடிஞ்சாலும் கஷ்டம். எந்த இடத்துல நம்ம வந்து நிறுத்துவா நிறுத்தப்படுவாருன்னு இப்போ நீங்கள் உதயநிதி நடித்த படங்கள் வந்து பெரும்பகுதி வெற்றி பெறலை. முதல் படம் ஒரு கல்லு கண்ணாடி வந்து சந்தானத்துக்கு அல்லது காமெடிக்காக ஓடிச்சு. கடைசி படம் மாமன்னன் மாரி செல்வராஜுடைய திரைக்கதையில் ஓடிச்சு. ரெண்டு படம் ஓடி இருக்கு. நடுவில் எந்த படமுமே ஓடலையே, எல்லாமே லாஸு. ரெட் ஜெயண்ட் வந்து அவரை வச்சு படம் எடுத்ததில் பூராமே லாஸ் கணக்கு தான். அப்போ யாருடைய மகனாக இருக்கணும், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சருக்கு மகனாக இருந்தாலும் சரி, பெரிய விஐபிக்கு மகனாக இருந்தாலும் சரி, சினிமாவை ரசிக்கிறதுக்கு அவங்க சில அளவுகோல் வச்சுருக்காங்க. அதில் ரசிகர்கள் விரும்பினா தான் அது வெற்றி பெற முடியும். இவருக்கு முதல் முயற்சி தோற்றுக்கிறது. திரும்ப திரும்ப வேற சில கதை படங்கள் அவருடைய இதுக்கு வந்து எது பொருத்தமாக இருக்கும், அவருடைய முகத்துக்கு, அவருக்கு அவருடைய பாடி லாங்குவேஜ்க்கு எது சரியாக இருக்கும்னு சரியான கதை தேர்வுக்குள்ளே அவங்க பயணித்து தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கு அவர் முயற்சி வரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. புலிவாலை பிடிச்ச கதை தான், பிடிச்சிட்டோம் விடவும் முடியாது. சினிமாவில் தோற்று போயிட்டோங்கிறக்காக ஒதுங்க முடியாது. ஏன்னா பையன் அப்படிங்கிறப்ப அவருக்கு ஒரு எமோஷனல் இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் படம் அட்டன் பண்ணுவாங்க.
இல்லை மன்னிப்புமே கேட்குறாரு. அவன் அவனால் ஏதாவது உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரியும் விஜய் சேதுபதி பேசுகிறாரு.
அவரை பொறுத்தவரை அவருடைய தனித்தன்மையை அவர் நிரூபிக்கிற வரைக்கும் வெற்றி தோல்வி என்பது விஜய் சேதுபதியால் நடக்காது.
இப்போ ஆனால் அவரை விமர்சனம் பண்ணி போடுற பதிவுகளுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் போயிட்டுருக்கு சார். அதில் பாதிக்கப்பட்டவங்களும் போ பேசுகிறாங்க. அதெல்லாம் இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு சுதந்திரமாக யாரை இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நமக்கு கீழே கமெண்டில் வந்து நம்மளை பற்றி கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து அவனுக்கு பூராமே ரியாக்ட் பண்ணவும் முடியாது. சோசியல் மீடியாவில் அது ஒரு சுதந்திரமான வெளி. ஃபேக் ஐடியில் வந்து திட்டிட்டு போகிறான், நேருக்கு நேருக்கு நேரான ஐடியிலையும் வந்து திட்டிட்டு போகிறான். அது அவனுடைய கருத்து சுதந்திரமாக தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. வரம்பு மீறி சில விமர்சனங்களை முன்வைக்கிற போது அவனுடைய எதிர்காலத்தை மனசை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க. அது அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, வசதி இருக்குது, அதை வந்து அவங்களால வந்து யாரையாவது வச்சு பண்ண முடியும், ஒரு ஐடிங் வச்சு பண்ண முடியும். அதை அவர் செய்கிறாரு. அதனால் மக் இல்லை, அது அது த சரிதான்.
அது சரின்னு எடுத்துக்கலாமா சார்? அது
ஏன்னா இப்போ நீங்கள் ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு டைவர்ஸ் ஆகுதுன்னு அவங்க மனைவி அறிவித்ததுக்கு அவன் அவன் இஷ்டத்துக்கு அந்த படையோட கடற்கரையில் குத்தாட்டம் போட்டாருங்கிற வரைக்கும் போயிட்டாங்கல்ல. அவர் ஸ்டூடியோ விட்டு எங்கேயுமே போக மாட்டாருன்னு அவர்கிட்ட வேலை பார்த்தவன் சொல்கிறான். அவரை ஒரு முறை கூட பார்க்காதவன் அவர் குத்தாட்டம் போட்டது நான் தான் பார்த்தேன்னு பேசினான்ல யூடியூப்ல. இப்போ இவங்களெல்லாம் எங்கேயும் வச்சிருவீங்களா? நான் தூக்கு தண்டனை கொடுக்க முடியும் இவங்களுக்கு? இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒருத்தருடைய முப்பது ஆண்டு கால புகழை முப்பது வினாடியில் சிதைச்சிடுறாங்க, பாம்பு போட்டது மாதிரி பண்ணுறாங்க. அதனால் அவங்க என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொடியூசர் தப்பாயிருச்சு ஒரு இடத்துல, நான் போன ப்ரொடியூசருக்கு வேற குற்ற வழக்கு இருக்குது அப்படின்னோன்னா அவருடைய அவர் எடுத்து நல்ல படம் எடுத்த டைரக்டராக இருந்தாலும் அவர் வாழ்க்கையை மொத்தமாக சூனியமாக்குறதுக்கான வேலையை பூரா சோசியல் மீடியாவில் பண்ணுறாங்களா? அப்போ அதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடி புகழ்மிக்கவர்களுக்கு அது ஒரு நெருக்கடி. ஏன்னா அவங்க தக்க வச்சுக்கணும். ஏன்னா எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிக்க தொழில் அதிபர்கள்லாம் இருக்கான். எனக்கு தெரிஞ்செல்லாம் சில தொழிலதிபர் இருக்கார், வருஷத்துக்கு நூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறாரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம். ஆனால் அவர் முகம் வந்து அவர் குடும்பத்தை தாண்டி அவர் தெருவை தாண்டி யாருக்குமே தெரியாது. ஆனால் நடிகனாக இருக்கேன் அப்படி இல்லைல்ல. கிங்காங்க பத்திரிக்கை கொடுக்க போறாருங்கிறது தினசரி செய்தியாது.
அரங்கத்திற்கு வந்து பல தலைமுறைக்கு ரொம்ப நன்றி சார்.